அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இனி நம்ம சமுதாய தொண்டிலிருந்து முக்கியமான ஒரு 20 நாட்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, தேசியம் காத்த செம்மல் யார்? தேசியம் காத்த செம்மல் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ முத்துராமலிங்க தேவர். இரண்டாவது வினா, கீழ்கண்டவற்றுள் எது முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர் அன்று? கீழ்கண்டவற்றுள் முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர் அன்று எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கர்ம வீரர். கர்ம வீரர் காமராசர் வருவார். பாக்கியெல்லாம் யார் வருவாங்க? முத்துராமலிங்க தேவர். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டாமாருதம், இதெல்லாம் வந்து முத்துராமலிங்க தேவர். அடுத்தது, சென்னை மாநிலம் என்பதை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் யார்? சென்னை மாநிலம் என்பதை தமிழகம் என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அண்ணா. வைக்கம் வீரர் யார்? வைக்கம் வீரர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பெரியார். ஐந்தாவது வினா, காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரின் அரசியல் குரு யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. ஆறாவது வினா, தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காமராசர். தலைவர்கள் உருவாக்குவர் காமராசர். அடுத்தது ஏழாவது வினா, காமராசருக்கு நடுவண் அரசு டேஸ் விருது அளித்தது. காமராசருக்கு நடுவண் அரசு டேஸ் விருது அளித்தது. இதற்கான சரியான ஆப்ஷன் பி பாரத ரத்னா விருது. எட்டாவது வினா, சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கிய தமிழக முதல்வர். சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கிய தமிழக முதல்வர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அண்ணா. ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் தலை சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி யார்? தமிழ்நாட்டின் தலை சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ EV Ramasamy. பத்தாவது வினா, CN Annadurai மக்களால் அன்போடு அழைக்கப்படுவது? CN Annadurai மக்களால் அன்போடு அழைக்கப்படுவது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அண்ணா. பதினோராவது வினா, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் யார்?
CN Annadurai. பன்னெண்டாவது வினா, CN அண்ணாதுரைக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எது? CN அண்ணாதுரைக்கு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி அண்ணாமலை பல்கலைக்கழகம். மூன்றாவது வினா, நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? சரியான ஆப்ஷன் பி EVR Periyar. 14வது வினா, EV Ramasamy காங்கிரஸில் இணைந்த ஆண்டு. EV Ramasamy காங்கிரஸில் இணைந்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1919. பதினைந்தாவது வினா, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ EVR Periyar. 16வது வினா, பெரியாரின் ஆலோசனையின் பேரில் இந்திய அரசியலமைப்பு 15வது பிரிவில் மாற்றம் கொண்டு வந்தவர். பெரியாரின் ஆலோசனையின் பேரில் இந்திய அரசியலமைப்பில் 15வது பிரிவில் மாற்றம் கொண்டு வந்தவர். இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. அண்ணா டேஸ் வாயிலாக அரசியலில் நுழைந்தார். அண்ணா டேஸ் வாயிலாக அரசியலில் நுழைந்தார். இதற்கான சரியான ஆப்ஷன் பி நீதி கட்சி வழியாக. பன்னெண்டாவது வினா, 1967ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று டேஸ் தமிழகத்தின் முதலமைச்சரானார். 1967ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று டேஸ் தமிழகத்தின் முதலமைச்சரானார். இதற்கான சரியான ஆப்ஷன் டி அண்ணா. 19வது வினா, EV ராமசாமிக்கு பெரியார் பட்டத்தை வழங்கியவர் யார்? EV ராமசாமிக்கு பெரியார் பட்டத்தை வழங்கியவர் யார்? இதற்கான சரியான option A doctor S Dharmambal. இருபதாவது வினா, ஆந்திர பிரகாசிகா என்ற பத்திரிகை டேஸ் கட்சி வெளியிட்டது. ஆந்திர பிரகாசிகா என்ற பத்திரிகையை டேஸ் கட்சி வெளியிட்டது. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீதி கட்சி. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சமுதாய தொண்டர் அதை பற்றி முத்துராமலிங்க தேவர், காமராஜர், சி அண்ணாதுரை, பெரியார் இவங்க பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.